Welcome to seven second G K. இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா PC Model Test ஆறு தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து பிசிக்காக வந்து டெய்லி வந்து ஒரு மாடல் கொஸ்டின் வந்து பார்த்துட்டு வரலாம். அது வந்து எப்போ பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து செவன் ஓ கிளாக் வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டு வர போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின், இந்திய அரசியலமைப்பினை உருவாக்க மொத்தம் எவ்வளவு செலவானது? ஆன்சர் ஏ அறுபத்தி நான்கு லட்சம். செகண்ட் கொஸ்டின், முகவுரையை இந்திய அரசியலமைப்பின் அடையாள அட்டை என்று கூறியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா D. Third question, S K Dhar committee எப்போது அறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு என்ன? ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு டிசம்பர். ஃபோர்த்து கொஸ்டின், இந்திய குடியரசுத் தலைவர் பற்றிய விதி எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி விதி ஐம்பத்தி ரெண்டு. கொஷின் நம்பர் ஃபைவ், தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் எந்த ஆண்டு? ஆன்சர் சி இரண்டாயிரத்தி மூன்று. கொஷின் நம்பர் சிக்ஸ், ஆயுத குறைப்பு ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு என்ன? ஆன்சர் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. கொஷின் நம்பர் செவன், ரோஹில்லா போர் நடந்த ஆண்டு எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்கு. கொஷின் நம்பர் எயிட், தலையிடா கொள்கையை பின்பற்றிய ஆளுநர் யார்? Answer A Cornwallis. Question number nine, Ilbert மசோதா யாருடைய காலத்தில் உருவானது? ஆன்சர் பி ரிப்பன் பிரபு. கொஷின் நம்பர் டென், சூரத் பிளவு எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. கொஷின் நம்பர் லெவன், கைவிடப்பட்ட பெண்களுக்காக டாக்டர் முத்துலட்சுமி அவர்களால் எது ஆரம்பிக்கப்பட்டது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ அவ்வை இல்லம். கொஷின் நம்பர் டுவெல், ஐக்கிய நாடுகள் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? Answer D Roosevelt. Question number thirteen, olive இலை எதை குறிக்கிறது? ஆலிவ் இலை பார்த்தீங்கன்னா உலக அமைதி. Answer B. Question number fourteen, பெண்கள் கேலி வதைப்பு தடை சட்டம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. Answer B.
Question number fifteen, ஐநா பொதுக்குழு ஆண்டுக்கு எத்தனை முறை கூடும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, ஒரு முறை. கொஷின் நம்பர் சிக்ஸ்டீன், சூரியனை வேகமாக சுற்றி வரும் கோள் எது? ஆன்சர் பி, புதன். Question number seventeen question number seventeen Sahara எந்த ஆண்டு பாலைவனமானது? ஆன்சர் ஏ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. கொஷின் நம்பர் எயிட்டீன், மக்கள் தொகையில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? ஆன்சர் சி, சீனா. இரண்டாம் இடம் இந்தியா. ஆன்சர் டி, இரண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா இந்தியா, ஃபர்ஸ்ட் இடம் வந்து பார்த்தீங்கன்னா சீனா. கொஷின் நம்பர் நைன்டீன், தேசிய நெடுஞ்சாலையில் குறைவான நீளமுள்ள சாலை எது? Answer C, N H forty seven. Question number twenty, தேசிய வனக்கொள்கை எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆன்சர் டி, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்கு. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஒன், வங்கிகள் எப்போது தேசியமயமாக்கப்பட்டன? ஆன்சர் டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி டூ, பண அளவு கோட்பாடு பற்றி கூறியவர் யார்? Answer C, Irving. Question number twenty three, புதிய தொழில் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஏ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று. Question number twenty four, Rozgar Yojana ஆண்டு என்ன? ஆன்சர் டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ், இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆன்சர் டி, செப்டம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ், உலகத் தமிழ் நான்காவது மாநாடு நடைபெற்ற இடம் எது? Answer D, Yazhpanam. Question number twenty seven, C Rajagopalachariar Bharat Ratna விருது பெற்ற ஆண்டு என்ன? ஆன்சர் பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி எயிட், தமிழ்நாட்டு பெர்னாட்ஷா யார்? ஆன்சர் ஏ, மு Varadarasan. Question number twenty nine, Vaitheeswaran கோயில் பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோவால் அறிவிக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆன்சர் சி, இரண்டாயிரத்தி நான்கு. கொஷின் நம்பர் தேர்ட்டி, தமிழ்நாட்டின் டெட்ராய்டு எது? Answer A, Chennai. Question number thirty one, Satish Dhawan rocket ஏவுதளம் உள்ள இடம் எது? Answer B, Sriharikota. Question number thirty two, இந்திய பெட்ரோலியம் பயிற்சி நிலையம் உள்ள இடம் எது?
Answer B Dehradun. Question number thirty three, இந்தியாவின் முதல் ஜனாதிபதி யார்? இந்தியாவின் முதல் துணை ஜனாதிபதி யார்? Answer C doctor S Radhakrishnan. Question number thirty four, Jharkhand தலைநகரம் எது? Answer B Ranchi. Question number thirty five, மிகப்பெரிய பொதுத்துறை வங்கி எது? Answer B State Bank of India. Question number thirty six, தேசிய கல்வி தினம் எந்த நாள்? ஆன்சர் ஏ நவம்பர் பதினொன்று. Question number thirty seven, தமிழ்நாட்டு அரசின் சின்னமான கோபுரம் அமைந்துள்ள ஊர் எது? Answer D Srivilliputhur. Question number thirty eight, மொழி ஞாயிறு யார்? Answer D Devaneya Pavanar. Question number thirty nine, சட்டத்துறையின் தந்தை யார்? Answer A Jeremy Bentham. Question number forty, முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார்? Answer D. Question number forty one, ஓர் ஒளியாண்டு என்பது எவ்வளவு? Answer C. Question number forty two, கெப்லரின் முதல் விதியின் பெயர் என்ன? ஆன்சர் ஏ சுற்றுப்பாதை விதி. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி த்ரீ, மின்னாற்றல் ஒளியாற்றலாக மாறுவது எது? ஆன்சர் பி அழைப்பு மணி. Question number forty four, paint தயாரிக்க பயன்படுத்தப்படுவது எது? Answer C bitumen. Question number forty five, இயற்கை வாயுவில் எவ்வளவு மீத்தேன் உள்ளது? ஆன்சர் டி தொண்ணூறு சதவீதம். Question number forty six, D N A மூலக்கூறின் விட்டம் என்ன? Answer B. Answer B. Question number forty seven, இணைப்பு சோதனை கலப்பு விகிதம் என்ன? Answer D. Question number forty eight, மனித டியோடினா பகுதியின் நீளம் எவ்வளவு? ஆன்சர் டி இருபத்தி ரெண்டு centimetre. Question number forty nine, ஒரு கிலோ தேனில் எவ்வளவு கலோரி உள்ளது? ஆன்சர் சி மூணாயிரத்தி இரநூறு கலோரி. கொஷின் நம்பர் ஃபிஃப்டி, சிறுத்தை எந்த ஆண்டிலிருந்து அழிந்த இனமாக உள்ளது? கொஷின் நம்பர் ஃபிஃப்டிக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் வந்து நமக்கு நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணால் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம Telegram சேனல் ஜாயின் பண்ணலாம், நம்ம Telegram channel வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. பிசி டெஸ்ட் பேட்ச்லேயே வந்து மேக்ஸிமம் வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்காங்க.